எங்களது போட்டுதலுக்கும் நெஞ்சத்து நிறைந்த எங்களுடைய பாசுமிகு சகோதரரும் தேவர்களு கூட்டமைப்புடைய தலைவராக இருந்து நாங்கெல்லாம் போட்டி வணங்குகின்ற தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவருடைய திருப்புகளையும் லட்சியங்களையும் முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்கி கிடந்த மக்களை தட்டி எழுப்பி ஒரு மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் எங்களது போட்டிய சண்மியா பாண்டியன் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சமாதானமற்ற முறையில் தொடர்ந்து பசுமன் தேவர் திரும்ப உடைய திருப்புகளை காப்பதற்கும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக பவனி வந்தவர் இன்று இறைவனடி சேர்ந்திருக்க என்ற துயரம் எங்களுக்கெல்லாம் இடியாக தேவரின் தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இடிவிழந்தை போன்ற துயரத்தை ஆட்கொண்டிருக்கின்றோம் ஆர்மிகுரிய சண்யா பாட்டீன் அவர்கள் ஒரு தியாக செம்மலாக வரலாற்றிலே பதிவிடத்தக்க வகையில் ஆற்றிய பணிகள் சமகாலத்தில் எங்களை போன்றவர்கள் அடக்குமுறையும் காவல்துறையுடைய அச்சுறுத்தலும் சிறை வாழ்க்கையும் துயரமும் துன்பத்தையுமே நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்குமே தவிர அரசியலை அறமாக நாங்கள் எல்லாம் பணியாற்றி வந்திருந்தோம் அப்படிப்பட்ட சண்யா பாண்டியன் அவர்கள் நேற்று மதுரையிலே காலமானார் என்ற செய்தி நினைக்கின்ற பொழுது நேற்று ஐந்தாம் தேதி தெய்வீக திருமகன் தேவர் அவர்களால் போற்றி வணங்கியவர் பூசி அவர்கள் தியாக அவர்கள் தமிழ் திருநாட்டில் ஒப்பற்ற தியாக செம்மங்களில் உச்சமாக இருந்த நாளில் இறைவனை சேர்ந்திருக்கிறார் இன்று எந்த தெய்வனுடைய திருப்புகளை காக்க தேவர் தேவர் என்று சொல்லக்கூடிய அருமைக்குரிய தலைவர் தேவருடைய நினைவு நாளில் அவருடைய நல்லடக்கம் இன்று ஏற்படுகிறது நினைக்கின்ற பொழுது அருமைக்குரிய சண்முகா பாண்டியன் அவர்களுக்கு இறைவனை நாங்கள் வேண்டுவதெல்லாம் தன் வாழ்நாள் முழுவதும் துயரத்தையும் துன்பத்தையுமே சந்தித்த அந்த சண்முகா பாண்டியன் அவர்கள் எந்த லட்சியத்திற்காக எந்த கொள்கைக்காக சமாதாத்த முறையில் இந்த மண்ணிலே பவனி வந்தாரோ அவர் இன்று தன் வாழ்நாளில் இழந்தது அதிகம் இனிமேலாவது இறைவன் காலடியில் நிம்மதியாக அந்த ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் போற்றி வணங்குகின்ற தெய்வீக திருமணம் தேவர்களை வணங்கி எப்போதும் எத்தனை சோதனை வந்தாலும் இன்னல்கள் ஏற்பட்டால் எப்படி அவர் களத்தில் நின்றாரோ அதே போல அந்த தெய்வீக திருமண உடைய கொள்கையையும் லட்சியையும் தாங்கி இந்த தேசத்திற்காக இந்த மக்களுக்காக எங்கள் உயிரில் வரை நாங்கள் பணியாற்றுவோம் அன்னாரை இறந்து வாடுகின்றேன் குடும்பத்தருக்கு ஆறுதல் சொல்வதற்கு எங்களுக்கு மனமில்லை காரணம் நாங்களே ஆறாத்து இரத்தில் இருக்கிறோம் வந்திருந்து எங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி அத்தனை பேருக்கும் நன்றி என்பதை விட நாங்கள் அவர்கள் அத்தனை பேரும் துணிந்ததற்கு எங்களையும் சேர்த்து நாங்கள் அவர்களுக்கு மனமார்ந்த வாராட்டுக்களை வாழ்த்து சேர்ந்து அந்த குடும்பத்திற்கும் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு பல இன்னையுக்கும் இணையான ஆனான அன்பு தம்பிமார்களுக்கும் அனைவருக்கும் அத்தனை அமைப்பிற்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலை பாரதிய செய்து கொள்கிறது நாங்கள் பணிவோடு கேட்டுக் கொள்வதெல்லாம் வாழ்கின்ற பொழுது ஒரு மனிதனை வாழ்த்துவது இந்த தமிழ் சமூகத்திற்கு இல்லை அவர் இறந்த பின்னால்தான் அவருடைய புகழ் பாடுவதும் அவருக்கு பயணிச் சொல்லுகின்ற இனிநிலை தமிழகத்தில் இருக்கிறது அது வாபு சிவனார் பிள்ளைக்கும் பொருந்தும் தலைவர் மூக்கியாத்தேவருக்கும் பொருந்தும் அன்புச் சந்தியாணியனுக்கும் பொருந்தும் நான் பணிவோடு கேட்டுக் கொள்வதெல்லாம் பல்வேறு அமைப்புகள் பல்வேறு ஜாதி அமைப்புகள் பல்வேறு இயக்கங்கள் பொது வாழ்க்கையிலே வாழ்கின்ற பொழுது அவன் சிறு சிறு தவறு செய்திருப்பானால் மனிதனாக பிறந்தவன் தவறு செய்த இயற்கை அவனை வாழ்கின்ற பொழுது அவனுடைய தைரியத்தையும் அவனுடைய சிந்தனையும் அவனுடைய அறியும் இந்த சமுதாயம் பயன்படுத்த வேண்டும் மறைந்த பின்னால் அவர்களை வாழ்கை என்று சொல்வதும் வணக்கம் சொல்வதும் அவருக்கு நாம் என்ன செய்வது என்பது வரலாறு என்று காலங்கள் ஓடட்டும் தொடர்ந்து பணியாற்றுவோம் பாண்டியன் விட்டு சென்ற பணியை அடுத்த தலைமுறை நீங்களாவது வாழ்கின்ற போது அவர்களை வாழ்த்துங்கள் வாழ்கின்ற போது அவரை துணை நல்ல பணியோடு கேட்டுக்கொண்டு என்றென்றும் அந்த ஆத்மா சாந்தி வேண்டும் வாழ்க சண்மியா பாண்டியனுடைய புகழ் நன்றி வணக்கம்